வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதியார் உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகமாவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் இரண்டு கேந்திரங்களின் அதிபதி. நான்காம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதியாக இவர் இருக்கிறார். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் இடத்திற்கு, உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் இடத்திற்கு இந்த இடத்தில் தேவகுரு பிரகஸ்பதியின் பிரவேசம் தீபாவளிக்கு பிறகு நடைபெறப் போகிறது. இந்த கன்னி ராசிக்காரர்களின் வாழ்வில் என்னென்ன பெரிய மாற்றங்களை இவர் கொண்டு வரப்போகிறார் என்று ஒன்றொன்றாக சொல்லப் போகிறேன். நான் சொன்னது போல இவர் உங்கள் இரண்டு கேந்திரங்களின் அதிபதியாக உங்கள் பதினொன்றாம் வீட்டிற்கு செல்கிறார். பதினொன்றாம் வீட்டை முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது உங்கள் வருமான ஸ்தானம். இது உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் இடம். இது உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் இடமாகும். உங்களுக்கு உருவாகி கொடுக்க போகும் முதல் பெரிய இலாபம் என்னவென்றால், உங்கள் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் நிலையை இங்கே அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதி நிறைவேற்றுவதை காணலாம். எந்த மாதிரியான ஆசையாக இருந்தாலும் சரி, தற்போது நீங்கள் கார் வாங்க விரும்புகிறீர்கள், வீடு வாங்க விரும்புகிறீர்கள், ஆனால் பணத்திற்கான ஏற்பாடு இல்லை. நீங்கள் விரும்புகிறீர்கள், இது எப்படி நடக்கும் என்று. இந்த அதிசயத்தை செய்யவே தேவகுரு பிரகஸ்பதி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். இதே போன்ற ஒரு நிலையை தீபாவளிக்கு பிறகு மிகப்பெரிய பரிசு வடிவத்தில் உங்களுக்கு, அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்கப் போகிறார். இரண்டாவது நிலையின் யோகம் என்னவென்றால், இங்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமான வழிகளை உருவாக்கும் கடமையை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கப் போறார். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பை பெற்றுத் தருவார். மூத்த சகோதரர்களிடம் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். இவரிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். ஐந்தாம் பார்வை உங்கள் பராக்கிரம வீட்டின் மீது செல்லும் போது இந்த இடத்திலே தேவ குரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன யோகத்தை கொண்டு வருகிறது? கடந்த காலத்திலே நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த பலன்களை உங்களுக்கு சாதகமாக கொண்டு வந்து சேர்ப்பார். ஆகிவிடும் என்று நிற்கும் காரியங்கள் தடைபடுவதை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். மீண்டும் மீண்டும் நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள். எப்போது பாராட்டு அல்லது உழைப்பின் பலன் வரும் என்று பார்த்தால் அது தொடர்ந்து பலவீனமாகிக் கொண்டே இருந்தது. இப்போது பாருங்கள், உங்களுக்கு உங்கள் தொழில்துறையில் பாராட்டும் கிடைக்கும். மேலும் உங்கள் உழைப்பின் பலன்களையும் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்க போகிறார். வியாபார பயணம் செய்தால் அதில் மிக நல்ல யோகத்தை உருவாக்கி தருவார். இளைய சகோதரர்களுடனான உறவின் நிலையை மிகவும் இனிமையாக்கும் கடமையையும் தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுக்கப் போகிறார். ஏழாம் பார்வையால் இவர் உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டின் மீது பார்வையை செலுத்தும் போது இது தேவகுரு பிரகஸ்பதிக்கு ஒரு சுபமற்ற இடம் என்றாலும் அமிர்த பார்வையின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தின் இரண்டு கேந்திர வீடுகளின் அதிபதியாக இருப்பதால் ஐந்தாம் வீட்டின் சுப பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் கடமையை இவர் எடுத்துக்கொள்கிறார். தீபாவளிக்கு பிறகு நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் எதிர்பாராத லாபங்களின் நடவடிக்கைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் நினைத்து பார்க்காத ஒரு திடீர் லாபம், நீங்கள் எங்கோ முன்பு முதலீடு செய்திருந்தீர்கள், அதன் திடீர் லாபம் உங்களுக்கு வரப்போகிறது. மாணவர்களுக்கு கல்வி நிலைமையில் மிகச்சிறந்த வெற்றிக்கான யோகத்தை உருவாக்குகிறார். பெற்றோருக்கு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நிலையில் உங்கள் பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்தும் நிலைக்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஞானத்தின் காரக கிரகம் மற்றும் இது புத்திசாலித்தனம், திறமைக்கான இடமாகவும் இருக்கிறது. அதனால நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் சில நடவடிக்கைகளை செய்து முடிப்பீர்கள். அது சமூகம், குடும்பம் மற்றும் தொழில்துறையில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை கொண்டு வரும். வயிற்று பகுதியில் அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை ஆகியவற்றை நீங்கள் எதிர்கொண்டால் அதை முடிவுக்கு கொண்டு வருவார். மிகவும் அழகான விதத்தில் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டின் பலன்களை தேவகுரு பிரகஸ்பதி உருவாக்கி கொடுக்கிறார். ஒன்பதாம் பார்வையால் இவர் தன் சொந்த வீட்டை காணும்போது இது மிகவும் சிறந்தது போன்ற நிலைக்கான யோகம். இந்த இடத்துல தினசரி வருமானத்தில வளர்ச்சிக்கான கடமையை தேவகுரு பிரகஸ்பதி தன் கையில் எடுத்துக்கொள்வார். நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தால் அல்லது செய்ய யோசித்துக் கொண்டிருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் நடவடிக்கையில் மிக நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருமண வாழ்வில் ஏதாவது மனக்கசப்புகள் காணப்பட்டால் அவை முடிவுக்கு வரும். நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். அதற்கான மிக நல்ல யோகம் உருவாகும். உங்கள் துணையின் பாக்கியத்தின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் யோகம் கிடைக்கும். அதற்கான மிக நல்ல யோகம் உருவாகும். எந்த கன்னிப்பெண்களுக்கு திருமணத்தில் தாமதம் காணப்படுகிறதோ, திருமணம் செய்யும் வயது வந்தும் கூட ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணத்தில் தாமதமாகிறது என்றால் அதையும் தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வருவதை பார்க்கலாம். இன்னொரு நிலையையும் புரிந்து கொள்ளுங்கள். கன்னி ராசியைச் சேர்ந்த எந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமாகி புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விவாகரத்து வரை செல்லும் நிலை உருவாகி இருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் உட்கார்ந்து சமாதானம் செய்ய யோசியுங்கள். நூறு சதவீதம் உங்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் வாழ்க்கை முறையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதை நீங்கள் உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள். இவர் உங்கள் நான்காம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பதால் உங்கள் ஆசைகளின் நிலைகளை நிறைவேற்றும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். நிலம், வீடு, வாகனம், கார் என்று என்ன வாங்க நினைக்கிறீர்களோ உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற பௌதிக சுகங்களை பூர்த்தி செய்வார். மேலும் மக்களிடையே புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை நன்றாக ஆக்குவார். தாயின் ஆரோக்கியத்தை பலப்படுத்துவார். அதனால் இந்த நிலை கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் அழகான விதத்திலே தீபாவளி பரிசை உங்களுக்கு கொடுக்க போகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக கிடைக்குமா?
சாஸ்திரம் சொல்கிறது அது சாத்தியமில்லை. நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில அந்த கிரகம் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்காது. இப்போது உங்கள் மனதில் கேள்வி வரும், எங்கள் ஜாதகத்தில் நல்லதா இல்லையா என்று நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? வாருங்கள், நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு சிறிய முயற்சி நீங்க செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தை திறந்து கொள்ளுங்கள். நான் சொல்லுற நிலையை நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் என்று குறிப்பிட்டிருக்கும். இது லக்னஸ்தானம். இதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். லக்னஸ்தானத்திலிருந்து உங்கள் ஜாதகத்திலே தேவ குரு பிரகஸ்பதி ஆறாம் வீட்டிலே, எட்டாம் வீட்டில் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடாது. அத்துடன் உங்கள் ஜாதகத்தில் பத்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. இந்த இடத்தில் தேவ குரு பிரகஸ்பதிக்கு கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுகிறது. நீங்கள் கன்னிராசியைச் சேர்ந்தவர் இல்லாவிட்டாலும் கன்னி லக்னத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்திலும் தேவ குரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. இந்த இடத்திலும் தேவ குரு பிரகஸ்பதிக்கு கேந்திராதிபதி தோஷம் ஏற்படுகிறது. மேலும் அவர் ஒருபோதும் உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க மாட்டார். ஆனால் இந்த நான்கு இடங்களை தவிர தேவ குரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் இந்த தீபாவளியில் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு பெரிய நிகழ்வு நடக்காவிட்டால் என்னிடம் சொல்லுங்கள். ஓம் குருவே நம என்று ஜபம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற பொருட்களை அதிக அளவில் சாப்பிடுங்கள். அதாவது வாழைப்பழம், ஆரஞ்சு, மாம்பழம் இது போன்ற மஞ்சள் நிற பழங்களையோ பொருட்களையோ சாப்பிடுங்கள். முடிந்தால் உணவில் மஞ்சள் சிறிது சேர்த்து கொள்ளுங்கள். இந்த தீபாவளியில் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் மிகச்சிறந்த முறையில் பரிசாக உருவாக்கி கொடுப்பதை காணலாம். நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.